வாரம் நாம் பேச வேண்டிய தலைப்பு
சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்றுங்க.
எந்த ஒரு சங்கமாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் சுய கட்டுப்பாடு மிக மிக முக்கியம்.
வந்துட்டு குடும்பமாக இருக்கட்டும், நம்ம சங்க தலைமையாக இருக்கட்டும், அனைத்தையும் நம்ம ஒரே மாதிரி தான் கொண்டு போகிறதுக்கான வழிமுறைகளை நம்ம ஏற்பாடு செய்யணும்.
கொடுத்த தலைப்பு மாதிரி இருக்குது. அதாவது எந்த சுவற்றிற்கும் கேட்கின்ற காதிற்கும் அப்படின்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அதாவது இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருக்கும்போது அதை விட்டு போட்டு பழம் இருக்க காயை சாப்பிட்ற மாதிரி தவறான விஷயங்கள் சிலதான் நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். குறிப்பாக நான்
சுய கட்டுப்பாடு வந்து அந்த தலைப்பு கொடுத்துருக்கீங்க. அது என்னை தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். 20 வருஷமா என் குழந்தைகளை நான் இது நாள் வரைக்கும் படிப்புலைங்கிறது வந்து நான் எந்த விதமான அந்த இது பண்ணதே கிடையாது. ஒரு காசு இல்லாமையோ ஒரு கஷ்டமா இருக்குதுன்னு குழந்தைகளை வந்து படிப்பை நிறுத்துறதே கிடையாது. இது 20 வருஷமா சுய ஒழுக்கத்தோட குழந்தைகளை நான் படிக்க வச்சிருக்கேன்.
ஒரு தலைப்பே வந்து மிகச்சிறந்த தலைப்பு. அந்த தலைப்போட பொருள் என்ன அப்படின்னா, சுய கட்டுப்பாடுன்றது வந்து நமக்குள்ள நம்ம உருவாக்கிக்கிற ஒண்ணு. ஒரு கோபமா இருக்கட்டும், அன்பு, பாசம், இத ஒரு கோபத்தை நம்ம வெளிப்படுத்துறோம் அப்படின்னா அதுதான் வெளிப்படுத்த வேண்டிய கோபத்தை நம்ம கட்டுக்குள்ள வச்சு அந்த கோபத்தை அடக்குறதுதான் சுய கட்டுப்பாடே ஃபர்ஸ்ட்.
சொல்லியிருக்காங்க தலைப்பு. படிப்பறிவு இல்லை எனக்கு, இருந்தாலும் அது ஒரு தலைப்பு வந்து ஒரு எனக்கு ஏன் மனசுக்கு தோணா நான் சொல்றேன்.
ஒவ்வொருத்தரும் ஒரு சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது என்னன்னு தெரியாமல் இருப்பாங்க. எனக்கே தெரியாமல் தான் இருந்துச்சு. ஒவ்வொரு பேசும்போது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆரம்பத்துலேருந்து அப்படித்தான் ஏதோ நம்ம இருக்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம்.
வணக்கம். நான் இந்த ஊருக்கு வந்து 30 வருஷம் ஆகுது. நான் எங்கள் பையனுக்கு யாரும் இது இல்லாமல் நான் கட்டுப்பாட்டோட கண்ணியமாக கட்டுப்பாடாக பிஏ படிக்க வச்சு நல்ல முறையில் நடத்த இந்த சங்கத்துக்கு வந்து நான் 3 வருஷம் ஆகுது.
தான் யோசிச்சு நம்ம சங்கத்தில் இந்த மாதிரி தலைப்புல செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சுய கட்டுப்பாடுன்றது நமக்குள்ளதான் இருக்குங்க. நம்ம வந்து நல்லதை நினைச்சு நம்ம எல்லாருக்குமே நன்மை தான் செய்யறோம். அதே மாதிரிதான் தலைவர் நல்ல விஷயங்களையும் எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறாரு, ஒரே மாதிரி தான்.
இருக்குது. உண்மையிலேயே நம்ம சங்கத்துக்குள்ளே வந்தால் எல்லாருமே கட்டுப்பாடு வந்து இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், இருக்கிறோம்.
ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கண்ட்ரோல் செல்ஃபாக அதை எப்படி பண்ணணும், அது நம்ம கட்டுப்பாட்டு மீறி இருக்குதா, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதாங்கிறதுல ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் சரி, ஒவ்வொரு ஃபங்க்ஷனு, ஒவ்வொரு பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறதும் சரி, ஒவ்வொரு பாதுகாப்பு கொடுக்குறதும் சரி, அந்த நம்ம கட்டுப்பாட்டை மீறி போகுதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கொடுத்து பண்ணுவார்.
என் பேர் பாபு. அங்கேரி வர 9வது வார்டு, அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம்.
இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் அப்படிங்கிறது ஒரு பாடசாலை.
வந்ததுக்கப்புறமே இந்த.